கண்ணெதிரே தோன்றினாள்.
இங்க நடந்த எல்லா விஷயமும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. பாத்தியா என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு? ஆ, இதை வச்சு நான் அவங்கள என்ன பண்றேன்னு பாரு. வா, நீ வா, போலாம். ம், அன்னைக்கு நானும் அப்பாவும் அந்த ரூம்குள்ள வந்தது காட்ஸ் கிரேஸ்ன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா நீ இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்ட. அந்த ஏரியிலே பொணமாக தான் மிதந்திருப்ப. அப்படிப்பட்டவங்களுக்கு போய் இறக்கம் காட்ட சொல்ற, எப்படி காட்ட முடியும் சக்தி? அவங்கள கொஞ்ச நாளைக்கு கதி கலங்க வைக்கணும். அப்பதான் இனி உன்கிட்ட அவங்க எந்த வம்பும் வச்சுக்க மாட்டாங்க.
இன்னும் எத்தனை நாளைக்கு சார் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்க போறாங்க? இன்னும் ஒரு வருஷத்துக்கு தானே. அப்புறம் கோர்ட்ல போய் நமக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா அப்புறம் கோர்ட் எந்த தயக்கமும் இல்லாம நம்ம ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரோன்னு பிரிஞ்சு போயிடுவோம். அதுக்கப்புறம் நான் யாருக்கும் பிரச்சனையா இருக்க மாட்டேன். இந்துமதி அம்மாக்கு என்னை பழி வாங்க வேண்டிய தேவை இருக்காது.
உனக்கு நான் வேண்டாதவனா இருந்தாலும் நீ சொல்ற விவாகரத்தை வரைக்கும் உன்னை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு சக்தி. ம், சரி சக்தி, என் அம்மாவுக்கும் அனிதாவுக்கும் நம்ம பயங்காட்டி ஆகணும்.
என்ன சார் பண்ணணும்?
நீ நான் சொல்ற மாதிரி பண்ண. ம்.
ச்சே, சக்தியை கொலை பண்ணதுல இருந்து ஒரே பிரச்சனையா இருக்கே. எவனோ எப்படியோ இந்த கொலை விஷயத்தை கண்டுபிடிச்சு என்ன மிரட்டிட்டு இருக்கான். அவன் யாரா இருக்கும்? அவனுக்கு எப்படி நான் சக்தியை கொலை பண்ணது தெரிஞ்சிருக்கும்? ஒண்ணுமே புரியலையே.
நீ சக்தி தானே? நீ எப்படி இங்க வந்த? உன்னைதான் நான் கொன்னுட்டேனே, நீ எப்படி இங்க வந்த? நீ நீ பேய்தான், நீ பேய்தான். சக்தி,
நான் உயிரோட இருக்கிறப்போ என்னை பார்த்து இப்படி பயந்து நடுங்குனீங்களா? மனுஷியா இருந்தா அடிச்சு கொல்லுவீங்க, பேயா வந்தா இப்படி பயந்து நடுங்குவீங்கல்ல?
ஐயோ சக்தி, நீ எப்படி இங்க வந்த? இங்க இருந்து போயிடு சக்தி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சக்தி.
பேசாம போறதுக்கு நான் என்ன அப்பாவி வேலைக்காரி சக்தியா? இப்போ உன்னை பழி வாங்க வந்திருக்கிற பேய்.
சக்தி, சக்தி, என்ன மன்னிச்சிரு சக்தி. நான் ஏதோ தெரியாதனமா உன்னை கொன்னுட்டேன். அதுக்காக நீ என்ன பழி வாங்கிடாத. நீ உயிரோட இருக்கும்போது எப்படி அப்பாவியா எல்லாரையும் மன்னிக்கிற மனசாட்சியோட இருந்தியோ, இப்பவும் அதே மாதிரி நீ அப்பாவியா என்ன மன்னிச்சுட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடு சக்தி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சக்தி, கெஞ்சி கேக்குற சக்தி, பிளீஸ்.
நீ கெஞ்சினாலும் கதர்னாலும் உன்னை பழி வாங்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன். நீ என்ன கொஞ்ச நெஞ்ச டார்ச்சரா பண்ணுன? எத்தனை தடவை என்னை அடிச்சிருப்ப, எத்தனை தடவை என்னை அவமானப்படுத்தியிருப்ப. அதுக்கெல்லாம் சேர்த்து பழி வாங்க தான் இப்ப வந்திருக்கேன்.
ஐயோ சக்தி, அப்படியெல்லாம் சொல்லாத சக்தி. நான் உன்னை திட்டி அடிச்சது எல்லாமே ஏன் தப்புதான். அதுக்காக என்ன மன்னிச்சிரு சக்தி, என்ன மன்னிச்சிரு சக்தி, பிளீஸ்.
நீ என்னை அடிச்சுட்டு மட்டும் விட்டிருந்தா நான் உன்னை மன்னிச்சிருப்பேன். ஆனா என் உயிரை எடுத்து இப்படி பேய அலைய விட்டுட்டியே, உன்னை நான் எப்படி மன்னிக்கிறது?
சக்தி, சொன்னா கேளு சக்தி. நான் உன்னை உன்னை கொல்லணும்னு உன்னெல்லாம் அடிக்கல. நான் எப்பவுமே உன் மேல கோவப்படுற மாதிரி தான் நான் கோவப்பட்டு அடிச்ச சக்தி.
ஏய் நிறுத்தடி! நான் உன் உயிரை எடுக்காம இங்க இருந்து போக மாட்டேன்டி.
சக்தி வேண்டாம் சக்தி, என்ன கொன்னுடாத சக்தி. நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், கெஞ்சி கேக்குறேன். தயவு செஞ்சு என்ன கொன்னுடாத சக்தி.
நான் என்ன சொன்னாலும் கேப்பியா?
ஆ ஆமா சக்தி, நீ நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஆனா என்ன கொன்னுடாத பிளீஸ் சக்தி.
அப்படின்னா இந்த வீட்ல நான் என்னென்ன வேலை பார்த்தனோ அதெல்லாம் நீ செய்.
ஆ சரி, ஆ நீ நீ என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்ல, அதை எல்லாமே நான் செய்யறேன்.
காலையில சூரியன் உதிக்கிறப்போ நீ குளிச்சு முடிச்சு வாசலை பெருக்கி கோலம் போடணும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுக்கணும்.
செய்யறேன் செய்யறேன்.
அப்புறம் மூணு வேளையும் சமைச்சு போடணும். இதெல்லாம் செய்யறப்பவே வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணணும்.
இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு எனக்கு பிடிச்ச சாம்பார் சாதம் செஞ்சு எனக்கு படையல் போடணும். இதெல்லாம் செஞ்சா நான் உன்னை மன்னிச்சு விட்டுருவேன். இல்லைன்னா நான் உன் உயிரை எடுக்காம விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ சக்தி வேண்டாம் சக்தி, என் உயிரை எடுத்துறாத. நீ நீ சொன்ன மாதிரி நான் உனக்கு படையல் போடுறேன்.
சரி, இப்ப நான் சொல்றத நீ செய்.
நான் செய்யறேன்.
மூணு தடவை என்னை கொன்றாத சக்தி, என்னை கொன்றாத சக்தின்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லு. சொல்லுடி.
சொல்றேன் சொல்றேன். என்ன கொன்னுடாத சக்தி, என்ன கொன்னுடாத சக்தி, என்ன கொன்னுடாத சக்தி, என்ன கொன்னுடாத சக்தி, ப்ளீஸ் என்ன கொன்னுடாத, விட்டுரு சக்தி, என்ன கொன்னுடாத சக்தி.
அனிதா, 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 என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேய பார்த்த மாதிரி அலற?
அத்தை பேய்தான் அத்தை.
என்ன சொல்ற, பேயா?
ஐயோ அத்தை பேய்தான் அத்தை. அந்த சக்தி தான் பேயா வந்தா. இதோ இங்கதான் நின்னுட்டு இருந்தா. அதோ அதோ அங்க இருந்து தான் வந்தா அத்தை.
அனிதா, உனக்கு என்ன ஆச்சு? செத்து போன அந்த சக்தியவே நினைச்சிட்டு இருக்கியா? இங்க பாரு, நீ முதல்ல சக்தி நினைப்ப உன் மனசுல இருந்து தூக்கி போடு. இல்லனா நீயே நீ செஞ்ச கொலைய இந்த வீட்ல எல்லாருக்கும் காட்டி கொடுத்துருவ.
என்னத்த சொல்றீங்க? நான் மட்டும் தனியாவா கொன்ன? நீங்களும் என் கூட தானே இருந்தீங்க.
ஏய், என்னையே உன் கூட்டாளி லிஸ்ட்ல சேர்க்கிற? நீ தனியா பண்ண கொலைய மறைக்க நான் உனக்கு ஹெல்ப் பண்ண, அவ்வளவுதான். இதுல என்னெல்லாம் கோத்து விடாத.
அத்தை இப்ப இப்ப அது பிரச்சனை இல்ல அத்தை. சக்தி என்ன பேய வந்து மிரட்டுறான். அவன் மிரட்டின மிரட்டல என் உடம்பெல்லாம் எப்படி நடுங்கிட்டு இருக்குன்னு பாருங்க அத்தை.
விடு அனிதா, பேய் பூதங்கிற கதையெல்லாம் சின்ன பிள்ளைங்களை பயம் காட்டுறதுக்கு சொல்லி வைக்கிற கட்டுக்கதை. அதை என்கிட்ட எல்லாம் சொல்லாத, நான் நம்ப மாட்டேன்.
ஷோ அத்தை, சக்தி பேய்க்கு முன்னாடி நீங்க நின்னு இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இங்க பாரு, அன்னைக்கும் இப்படிதான் சக்தி கத்தி எடுத்து குத்த வந்தான்னு சொல்லி வீட்டுல மாட்டிக்க பார்த்த. இப்ப என்னடானா சக்தி பேயா வந்து பயம் காட்டுறான்னு சொல்லிட்டு இருக்க.
இல்ல
உன்னால நம்ம ரெண்டு பேரும் கம்பிதான் என்ன போறோம்.
அத்தை, என் பயத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை. அந்த சக்தி என்னென்ன சொன்னா தெரியுமா? அந்த சக்தி இந்த வீட்டுல என்னென்ன வேலை செஞ்சாலும் அது எல்லாமே நான் செய்யணுமா? வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணி மாப் போடணுமா? எல்லாருக்கும் காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுக்கணுமா? அப்புறம் டிஃபன் லஞ்ச் எல்லாமே ஏற்பாடு பண்ணணுமா?
இதெல்லாம் பத்தாதுன்னு சக்திக்காக ஸ்பெஷலா சாம்பார் சாதம் செஞ்சு அவளுக்கு வேற படையல் வைக்கணுமா? அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையும்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அத்தை. இல்லைன்னா இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வந்து என்ன பழி வாங்குவேன்னு சொன்னா அத்தை.
இதெல்லாம் சக்தி சொன்னாலா இல்ல ஆவியா வந்து சொன்னான்னு கற்பனை பண்ணி பாக்குறியா?
நீங்க நம்பவே மாட்டீங்கல்ல. நீங்க ஒரு தைரியமான ஆளா இருந்தா இங்க தனியா நின்னு பாருங்க, அப்போ அந்த சக்தி வருவா.
எனக்கு என்ன பயம்? நான் பெரிய பெரிய பேய் பிசாசையெல்லாம் பார்த்தவ. நான் தைரியமா தான் நிப்பேன். அந்த சக்தி பேய்க்கு தைரியம் இருந்தா என் முன்னாடி வந்து நிக்க சொல்லு.
ஷோ அத்தை வேண்டாம் அத்தை, அந்த சக்தி போய் நம்ம கண்ணுல படாம மறைஞ்சு நின்னு இதெல்லாம் கேட்டுட்டு கூட இருக்கும். இங்க நீங்க தனியா நின்னீங்க உங்களை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடும். பேசாம என் கூட வந்துருங்க, நம்ம போயிடலாம்.
ஏய், என்ன என்ன உன்ன மாதிரி பயந்தாங்கோலின்னு நினைச்சியா? நான் இங்க தைரியமா நிப்பேன். அந்த சக்தி பேய் வந்தா முட்டுக்கு முட்டி தட்டி ஓட வைக்கிறேன் பாரு.
அத்தை வம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க அத்தை, பேசாம உள்ள வாங்க அத்தை, நம்ம போயிடலாம்.
நீ போய்கிட்டே இரு. இந்த இந்து ஒரு விஷயத்துல இறங்கிட்டா ரொம்ப தூரம் போகாம திரும்பி வரமாட்டா.
இதுக்கு மேல உங்க இஷ்டம், நான் போறேன்.
இப்படி ஒரு பயந்தாங்குழிய வில்லின்னு இந்த ஊரே நம்புது. ஒரே ஒரு கொலைய பண்ணிட்டு இவ எதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்கா? பேயாவது பிசாசாவது. ஏய் சக்தி, இல்ல கிட்ட வராத. அங்கே அங்கே நில்லு, கிட்ட வராத, வராதன்னு சொல்றல. அங்கே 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 நில்லு. வேணா சக்தி, சக்தி வேணா சக்தி, சக்தி.